வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம ஃபுட் ரிவ்யூஸ்லாம் அதிகமாக கொடுத்ததில்ல, ஃபுட் ரிவ்யூஸே கொடுக்கல. ஆனால் இந்த ஃபுட்டை வந்து கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணணும்னு எனக்கு தோணுச்சுது. தென்காசி ஐடி முக்கில் இருக்க ஜிகே மாலோட பேக்கரியில் தான் நம்ம இப்போ இருக்கோம். பைக்கு சர்வீஸ் கொண்டு வந்திருந்தேன். அப்போ டைம் இருக்கே, சரி மாலுக்கு போகலாம் அப்படின்னு வரும்போது ஓகே ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு இங்கே வந்தேன். அங்கே டுடே ஸ்பெஷல் ஃப்ரைடு பாவ் பாஜின்னு போட்டிருந்தாங்க. அது என்ன ஃப்ரைடு பாவ் பாஜி, நம்ம பாவ் பாஜி சாப்பிட்ருக்கோம், இது என்ன புதுசாக இருக்கே, ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஆர்டர் பண்ணேன். இதோட ப்ரைஸ் வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணணுன்னா தனியாக வராதிங்க, கண்டிப்பாக கூட ஒரு ஆள் கூப்பிட்டு வாங்க. அவ்வளோ குவான்டிட்டி கொடுக்குறாங்க. பண்ணை இந்த கிரேவியில் பிச்சு போட்டு ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நான் இவ்வளோ டேஸ்ட்டாக பாவ் பாஜி எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. ஒவ்வொரு வாய்க்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஒவ்வொரு டைம் மெல்லும்போதும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பண்ணை பட்டரில் போட்டு கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட ஸ்வீட்டும் அப்புறம் அந்த கிரேவியோட காரமும் சேர்ந்து சாப்பிடும்போது சொல்லவா வேணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஜங்க் ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.